ஹலோ வேர்ல்ட், அனைவருக்கும் வணக்கம். விடாமுயற்சியுடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். விடாமுயற்சி படம் வந்து இன்றைக்கி ரிலீஸ் ஆகிட்டு எல்லாருமே மக்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த விடாமுயற்சியோட படத்துடைய total review, first day review, public review இது எல்லாத்தையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியிலே வந்து பார்த்திங்கன்னா தொடரும் சோகமாக த தமிழ் சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா சில படங்கள் வந்து வெற்றி பெறுறதும் தோல்வி பெறுறதும் பேக் டு பேக் நடந்துகிட்டே தான் இருக்குது. சில ஓவர் ஹைப் பண்ண எக்ஸ்பெக்ட் பண்ண படங்கள் எல்லாம் சுமாராகவும், சுமாரான படங்கள் எல்லாமே எக்ஸ்பெக்டடை தாண்டியும் ரன் ஆகிட்டு இருக்கிறத வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்படி இந்த விடாமுயற்சி படம் எந்த கேட்டகரியில் வருதுன்னு பார்க்கலாம். அஜித் நடிப்பில், அதாவது இன்றைக்கி எதிர்பார்ப்பில் வெளியாடுங்க முதல் படம் தான் வந்து விமர்ச விடாமுயற்சி. இது மகிழ் திருமேனி இயக்கத்தில் அஜித் நடிப்பில் உருவாக்கிறோடைய ரசிகர் மத்தியத்தில் ஒரு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்திருக்குன்னே சொல்லலாம். பிப்ரவரி ஆறு, அதாவது இன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு. வேதாளம், விவேகம் படங்களை தொடர்ந்து மூன்றாவது முறையாக அஜித்துடன் இசையமைப்பாளர் அனிருத் கூட்டணி அமைத்திருக்கிறார். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் கழித்து அஜித் படம் வெளியாகிறதால ரசிகர்கள் வந்து ஒரு பெரும் உற்சாகமாகவே இருக்கிறாங்க. அதை வந்து நம்ம பார்க்க முடியுது. இதோட முதல் விமர்சனம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து பார்த்திங்கன்னா ட்விட்டர் அண்டு நியூஸோட இன்ஃபர்மேஷன் படி பார்த்திங்கன்னா அனிருத் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த படத்தை முழுவதுமாக பார்த்த பிறகு இசையமைப்பாளர் அனிருத் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, படம் மிகவும் பிளாஸ்டாக வந்துள்ளது, நிச்சயம் பாக்ஸ் ஆஃபீஸில் இந்த படம் அற்புதங்களை நிகழ்த்தும் அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் மகிழ் திருமேனிக்கு வந்து ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்லியிருக்க மாதிரி ஒரு சமீபத்தில் பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு. ஆடியன்ஸ் பல்ஸை வந்து நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கிறதாகவும் அனிருத் இந்த படத்துக்கு பாசிட்டிவான விமர்சனம் கொடுத்திருப்பதால் நிச்சயம் விடாமுயற்சி அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாக் பஸ்டரில் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டிலிருந்தும் இந்த படத்துக்கு பாசிட்டிவான விமர்சனம் வந்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. சரி, வேறு என்ன முன்பதிவில் என்ன சாதனை பண்ணிருக்கு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட தௌசண்ட் ப்ளஸ் ஸ்க்ரீன்ஸில் வந்து திரைக்கு வெளியாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். இந்த படத்தினுடைய முன்பதிவு ஞாயிற்றுக்கிழமைக்கு முன்னாடியே தொடங்கிறதால விறுவிறுப்பாக நடைபெற்று அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா புக் my ஷோவில் மட்டும் முன்பதிவு தளத்தில் முதல் நாளிலேயே நாற்பத்தஞ்சாயிரம் டிக்கெட்டுகளை விற்று தீர்த்து விடாமுயற்சி திரைப்படம் மிகப்பெரிய சாதனத்தை வந்து செஞ்சிருக்கலாம் செஞ்சிருக்கிறது தான். சிறப்பு காட்சிகளுக்கு வந்து அனுமதி வந்து பார்த்திங்கன்னா இந்த நிலையில் தற்போது விடாமுயற்சி படத்துக்கு சிறப்பு காட்சி திரைப்படங்களை வந்து தமிழக அரசு வந்து அனுமதி வழங்கியிருக்கிறது. அதாவது நேற்று அனுமதி வழங்கியிருக்காங்க. படம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலைல ஒன்பது மணிலேருந்து இரவு ரெண்டு மணி வரைக்கும் மொத்தமாக அஞ்சு காட்சிகளில் படத்தை திரையிட அரசு வந்து அனுமதிச்சிருக்காங்க. அதன்படி விடாமுயற்சி திரைப்படம் தமிழகத்தில் இன்னைக்கு காலையில் ஒம்பது மணிக்கு வந்து ப்ராக்ரஸ் ஆகிருக்கு. ஸோ இதுதான் வந்து அது ஓவராலான பின்னணியில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன். சரி, இப்போ நாம் என்ன பண்ணலாம், சரி என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். துணிவு படத்துக்கு பிறகு ரெண்டு ஆண்டுகள் கழித்து அஜித் நடித்துள்ள விடாமுயற்சி திரைப்படம் என்ற திரையிடல் வெளிங்கிறத பார்த்துட்டோம். இந்த படம் எதை பேஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஹாலிவுட்டில் நைன்டீன் நைன்டி செவனில் வெளியான பிரேக் டவுன் படத்தை கதையை தழுவி தான் இந்த படத்தை வந்து விடாமுயற்சி அப்படின்னு சொல்லி தமிழில் ரீமேக் பண்ணியிருக்காங்க. அர்ஜுன் கயல் ரெண்டு பேரும் காதலித்து திருமணம் செய்து கொள்கிறார்கள். பன்னிரெண்டு ஆண்டுகள் திருமண வாழ்க்கைக்கு பிறகு தான் இன்னொரு நண்பரோடு உறவில் இருப்பதாகவும் அர்ஜுனுடன் இருந்து தனக்கு விவாகரத்து வேண்டும் என்று தெரிவிக்கிறார் கயல். கயலை அவள் பெற்றோர் வீட்டில் விட்டு வரப்போகும் வழியில் அவரை யாரோ கடத்தி செல்ல எந்தவித தடயமும் இல்லாமல் தனது மனைவியை தேடிச் செல்லும் அர்ஜுன் பல போராட்டங்களை எதிர்கொள்கிறார். அர்ஜுன்கிறது வேற யாரும் இல்லை, அஜித் சார் தான். த்ரிஷா பேர் தான் கயல். கயலை கடத்தியது யார், அவளை அர்ஜுன் காப்பாற்றினாரா, இருவரும் சேர்ந்தார்களா பிரிந்தார்களா என்பதுதான் விடாமுயற்சியுடைய மொத்த கதையே. சரி, இந்த விடாமுயற்சிக்கு விமர்சனத்தை வந்து என்ன சொல்லலாம் பார்த்தீங்கன்னா, வழக்கமாக எந்தவித ஆடப்ப ஆட்பாரமும் இல்லாமல் ஒரு ஆடம்பரமும் இல்லாமல் படம் தொடங்கிய கதை துறையிலேருந்து அஜித் என்று தனியாக மாசாக எந்த ஒரு அறிமுக காட்சியுமே இல்லாமல் ஒரு சர்வசாதாரணமாக சவாடிகா பாடலாக இருக்கட்டும், ஒரு ஓப்பனிங் மூட் செட்டிங் வந்து ஒரு இன்ட்ரோடா இன்ட்ரொடக்ஷனாக இருக்கட்டும், இது போல் நார்மலான விஷயங்கள்லாம் இருக்கே தவிர ஒரு மாசான சீனோ இல்லை ரொம்ப பில்டப்போ அப்படிலாம் இல்லை. கதைக்களத்துக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து ஹீரோவோ மாதிரி நடிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. சரி, முதல் பாதியில் என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம். முதல் அரை மணி நேரத்துக்கு அர்ஜுன் கயல் யார், இவர்கள் எப்படி சந்தித்து கொண்டார்கள், ஏன் பிரிகிறார்கள் என்பதை முன்னும் பின்னுமாக காட்சிகளை வந்து சொல்கிறாங்க. இடையில ஆரவ், ரெஜினா, அர்ஜுன் என அடுத்தடுத்த கதாபாத்திரங்களை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஏற்கனவே படத்தின் கதை தெரிந்ததால் த்ரிஷா காணாமல் போகிறது கொஞ்சம் விறுவிறுப்பாக மாற நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக காத்திருக்க வேண்டியது இருக்குது. எப்படா காண போவான்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் அந்த ட்ரெய்லர் இன்ஃபர்மேஷன்ஸ்லேயே போட்டு தெரிஞ்சிருக்கோம். உங்களுக்கு பார்க்கும்போதே ஒரு மொழி தெரியாத நாட்டில் ஒரு தனிநபராக அஜித் அவர்கள் தனது மனைவியை தேடி அலையும் காட்சிகளை அடுத்தடுத்து தொடரக்கூடிய சில விஷயங்கள் தான் இந்த படத்தில் வச்சுருக்க ட்விஸ்ட்டாகவே இன்டர்வல் பிளாக் வரைக்கும் மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. சரி, இன்டர்வல் பிளாக் வரைக்கும் மெயின்டைன் பண்ணிங்க, அதை கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணியிருந்தால் படம் சூப்பராக இருந்திருக்குமே அப்படின்ற நிறைய கருத்து வந்து மக்கள்கிட்ட வந்து வந்திருக்கு. சரி, ரெண்டாம் பாதியில் என்ன சொல்கிறீங்க பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் வந்து சூப்பர் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிறதா சொல்கிறாங்க. முதல் பாதியில் யார் வில்லன் என்கிற கேள்வியோடு தொடரும் கதை இரண்டாம் பாதியில் வில்லன்களின் நோக்கம் என்பதை மையமாக வச்சு தொடர்கிறது. இனிமேலாவது படம் கொஞ்சம் சூடு பிடிக்கும் என்று நம்பி பொறுமை காத்திருந்த ஆடியன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு ஏமாற்றம் தான் மிச்சிருக்கும். அது இப்படி பல நெகட்டிவான கமெண்ட்டையும் அதில் போட்டிருக்காங்க. சரி, படத்தோட ப்ளஸ் என்ன, படத்தோட மைனஸ் என்னன்னு பார்க்கலாம். படத்தோட ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் ஒரு ஸ்டார்களுடைய படம் என்றாலே கதையெல்லாம் பார்க்கக்கூடாது என்கிற நிலையில் தான் இன்றைய நிலைமை தமிழக சினிமா வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. கதைகளுக்கான முக்கியத்துவம் குறைந்து அந்த ஸ்டாரை கொண்டாட விதமாகத்தான் படங்கள் வெளியாக வேண்டும் சொல்கிற ஒரு நிர்பந்தத்தில் இருக்காங்க. ஆனால் அந்த வகையில் முழுக்க முக முழுக்க வந்து பார்த்திங்கன்னா கதைக்கேற்ற நடிகராகவே அஜித் மாறி இருப்பது ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸாகவும் பாராட்டத்தக்கக்கூடிய விஷயமாகவும் வந்து ரொம்ப பேசப்படுது. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஒரு மாசான இன்ட்ரோ, பஞ்ச் டைலாக், மிகப்படுத்தப்பட்ட ஆக்ஷன் என எல்லாவற்றையும் தவிர்த்து சர்வ சாதாரணமாக கிட்டத்தட்ட ஒரு யதார்த்தமான கதாபாத்திரத்தில் வந்து அஜித் முத முறையாக வந்து ப்ளே பண்ணியிருக்கிறாரு. படத்தில் உண்மையாகவே ஹாலிவுட் தரத்தில் வந்து ஒரு ஓம் பிரகாஷின் ஒளிப்பதிவு வந்து பாராட்டத்தக்கதுன்னு சொல்லிட்டு அந்த கேமராமேனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் போட்டிருக்காங்க. முதல் ஷாட்லேருந்தே ஏதோ ஒரு வெஸ்டர்ன் படம் பார்ப்பது போல் அளவுக்கு கிளாஸாகவும் மாஸாகவும் ஒரு ஸ்டண்ட் காட்சிகளை மற்றொருவருக்கும் பாராட்டியிருக்காங்க. ஸோ ஸ்டண்ட் மாஸ்டருக்கும் வந்து பாராட்டு எழுதி பாசிட்டிவ் கொடுத்துருக்காங்க. சரி, என்னப்பா பெரிய மைனஸாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கணவன் மனைவிக்கு இடையில் ஒரு காலத்தில் அழகான காதல் இருந்தது. அந்த காதல் முடிய போகும் தருவாயில் எதிர்பாராத ஒரு சம்பவம் அவர்கள் காதலை மீண்டும் உயிர்ப்பிப்பதே விடாமுயற்சி படத்தோட மொத்த கதை. இதனால் திரைக்கதையில் கொண்டு வர்றதில் மகிழ் திருமேனி சற்று சறுக்கி இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. முதல் பாதியில் அஜித் த்ரிஷா இடையிலான காதல் காட்சிகள் அழகாக காட்டப்பட்டிருந்தாலும் அவை மாண்டேஜ் காட்டுகளாக கடத்தப்பட்டு ஒட்டுமொத்த படத்துடன் ஆடியன்ஸை ரிலேட் செய்ய முடியாமல் போனது தான் கொஞ்சம் மைனஸ் பாயிண்ட்டாக சொல்லியிருக்காங்க. மேலும் வில்லன் யார், அவர்களின் நோக்கம் என்ன என்பது தான் இந்த படத்தின் ஆர்வத்தை தூண்டக்கூடிய அம்சம். அதை முடிஞ்ச வரைக்கும் கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணாமல் மொத்தத்தில் சொதப்பி விட்டுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. மெயின்டைன் செஞ்சிருந்தாவே நிச்சயமாக செம த்ரில்லிங்கான அனுபவம் வந்திருக்குமா, ஆனால் அதையும் கோட்டை விட்டுருக்குறாங்க. இயக்குனர் Arjun, Regina, Aarav, bar owner, police, Trisha என அத்தனை கதாபாத்திரங்கள் படத்தில் இருந்தும் எந்த கதாபாத்திரத்திற்குமே வெயிட்டான ஒரு ரோல் கிடையாதான். ரெஜினா மற்றும் அர்ஜுனின் ஃப்ளாஷ்பேக்கில் காட்சிகள் கதைக்கு பொருத்தமே இல்லாததாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சரி, நடிப்பு நடிப்பை பொறுத்தவரை அஜித்தின் தோற்றம் ஒவ்வொரு காட்சியிலும் குட்டி குட்டி ரியாக்ஷன் வரை படம் முழுவதும் ரசிக்கும்படியாக நடிச்சிருக்கிறார். மூன்று வெவ்வேறு லுக்கிலும் அஜித்தின் அழகு த்ரிஷாவுக்கு சவாலிடும்படியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அர்ஜுன் ரெஜினாவின் நடிப்பும் அபாரம். ஸோ நடிப்பில் வந்து எந்த விதமான பாகுபாடுமே கிடையாது. கதையில் தான் கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் சொரக்கி இருக்க மாதிரி சொல்கிறாங்க. அசியூஷுவல் அனிருத் அனிருத்தோட மியூசிக் நிறைய காட்சிகளில் கவனிக்கும்படியாக எந்த நிகழ்வும் நடக்காமல் இருந்தாலும் ஏதோ நடக்கப் போகும் ஒரு உணர்வை பின்னணியிலிருந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. விறுவிறுப்பே இல்லாமல் காட்சிகள் சலிப்பாக ஓடிக்கொண்டிருக்க லைட்டாக கண்ணை கட்டும்போதெல்லாம் அனிருத்தின் பின்னணி இசை மட்டும் சக்குன்னு வந்து உற்சாகப்படுத்து தான். அதுவும் ஒரே ட்ராக்கை பல இடங்களில் மாற்றி மாற்றி பயன்படுத்தப்பட்டதால் ஒரு கட்டத்துக்கு மேல் சோர்வாகிறதுன்னு சொல்கிறாங்க. தன்னுடைய கம்ஃபர்ட் ஜோனை விட்டு அஜித் இப்படியான ஒரு படத்தை தேர்வு செய்து அதில் தன்னை ஒரு நடிகனாக பொருத்தி கொண்ட விதம் பாராட்டப்பட வேண்டியது என்றாலும் இரண்டு ஆண்டுகள் காத்திருந்த ரசிகர்களுக்கு இன்னும் கொஞ்சம் மாஸ் காட்சிகளை வச்சு நல்லா தீனி போட்டிருக்கலாம். அதற்கான எல்லா சாத்தியங்களும் அந்த கதையில் இருந்தும் அதை சாத்தியப்படுத்தாத போனது ஒரு சுமாரான அனுபவமாக முடிந்திருக்குதுன்னு சொல்லிட்டு விடாமுயற்சி டீமுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வேறு ஒரு நல்ல ஒரு திரையரங்கத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
குடிச்சிட்டியா?